Welcome to ATHIRAA'S SAMAYAL. ATHIRAA'S SAMAYAL இன்னைக்கு நாம ஈஸியான தக்காளி இல்லாத சிக்கன் தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அது கூடவே கொஞ்சம் தயிர், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு மிளகாத்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு பெரட்டி கால் மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடான உடனே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. நல்லா டீப்பாக வதங்கின உடனே நம்ம கலந்து வச்சிருக்கிற சிக்கனை அதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ எண்ணெயிலே சிக்கன் வேவணும். சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ மூடியை திறந்து சிக்கன் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். ஆ, சிக்கன் வெந்துருச்சு. கிளறி விட்டுக்கலாம். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ பெப்பர் பவுடரை தூவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ நமக்கு தேவையான சூப்பரான மசாலா சிக்கன் ரெடி. வாங்க சாப்பிடலாம்.